நம்ம என்னதான் பார்த்து பார்த்து பொறுப்பா பண்ணாலும் அதுல ஏதாவது தப்பு இருந்தா தவறு இருந்தா அதை கண்டுபிடிச்சு சுட்டி காட்டி குத்தி காட்டி பேசுறவங்க, நம்ம ஒருவேளை சக்சஸே அடைஞ்சாலும் அதை மட்டமா பேசுறவங்க, மட்டம் தட்டி பேசுறவங்க, தோல்வியில துவண்டு போய் உக்காந்தா கூட தோல் கொடுக்காம நீ அப்படி பண்ணிருப்ப இப்படி பண்ணிருப்ப அதனாலதான் இப்படி அப்படின்னு சொல்றவங்க, நமக்கும் ஒரு மனசு இருக்கு அப்படின்னு புரியாம இஷ்டத்துக்கு ஏகப்பட்ட மாதிரி பேசுறது, இல்ல ஒண்ணு சொன்னா அவங்க மனசு நோகுமே அப்படிங்கறத துளியளவும் யோசிக்காம அப்ரிஷியேட் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, ஒரு மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் ஆகுது, ஒரு சக மனிதரா நம்மள நினைக்காம எத்தனையோ பேர் நம்ம வாழ்க்கையில, ஃபேமிலியில, ஒர்க் பிளேஸ்ல நாம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த டாக்ஸிக் ட்ரைட்ஸ் இவங்களோட வாழ்றது எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். பட் அதே மாதிரி ஜெனரேஷனை, அதே மாதிரி கிட்ஸை தான் நாமளும் உருவாக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஜீரணிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். நாம எல்லாரும் உலகத்துல எல்லா மனிதர்களும் குட் பேரண்ட்ஸா தான் இருக்கணும்னு நினைப்போம். ரொம்ப நல்லபடியா நம்ம குழந்தைங்களை எல்லாம் வளர்த்தணும் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனா நம்மளுடைய பேரண்டிங் டெக்னிக், வளர்ப்பு முறையில சில தவறுகள்னால நாமளும் பழையபடி அதே ஜெனரேஷனை தான் உருவாக்குறோம், அதே மைண்ட் செட்டை தான் உருவாக்குறோம். ஸோ என்ன நாம பண்ணக்கூடாது அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்ப்போம். நாம எல்லாருமே பெற்றோர்களா அன்றாடம் சில சில தப்பு தவறுகள் பண்ணிக்கிட்டே இருக்கோம். சிலதை தெரிஞ்சு செய்யறோம், சிலதை தெரியாம செய்யறோம். ஆனா இந்த தவறுகள் எல்லாம் உங்க குழந்தையுடைய வாழ்க்கைய முற்றிலுமா முழுதுமா மாற்றக்கூடியது, தகர்க்கக்கூடியது. அப்படின்னா நாம இப்பயே விழிப்படைந்து நம்ம தவறுகளை திருத்திக்கணும். கரெக்ட் தானே? சோ நம்ம தவறுகள் என்ன, அதனுடைய விளைவுகள் என்ன, அதை பத்தி தான் இந்த வீடியோ. நம்ம எல்லாருமே பேரண்ட்ஸா நிறைய தப்ப அப்பப்ப பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். சிலதை தெரிஞ்சு பண்றோம், சிலதை தெரியாம பண்றோம். ஆனா இந்த எல்லா தவறுகளுக்குமான விளைவுகள் நம்ம குழந்தைங்களை தான் சேரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். Character assassination, compulsion, competitiveness, complex behaviours, இதெல்லாம் தான் நம்ம பண்ற மிக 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 தவறுகள். ஃபர்ஸ்ட் கேரக்டர் அசாசினேஷன் பார்ப்போம். நாம ஒருத்தங்களை பத்தி, முக்கியமா ஹஸ்பண்டா இருந்தா ஒய்ஃபை பத்தி, ஒய்ஃபா இருந்தா ஹஸ்பண்டை பத்தி தவறா குழந்தைங்க முன்னாடி சொல்லவே கூடாது. டாக்ஸிக்கா உங்க குழந்தை வளரக்கூடாது அப்படின்னா டாக்ஸிக்கானவங்களோட பத்தி குழந்தைங்களுக்கு சொல்ல வேண்டாம். டாக்ஸிக்கான கேரக்டர்ஸை பத்தி குழந்தைங்களுக்கு ஆரம்பத்திலேயே விதைக்க வேண்டாம்.
நான் சொல்றது புரியுதுங்களா? அதாவது ஒரு வீட்லயே ஒருத்தங்க தவறான பிஹேவியர் இருந்தா அந்த பிஹேவியரை பத்தி திருப்பி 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 பேச வேண்டாம். உங்க அப்பா அப்படி, அவர் அதை பண்ணாரு, இதை பண்ணாரு, இது இதெல்லாம் பண்ணாரு, இந்த கொடுமையெல்லாம் நான் சகிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்ற மதரா இருந்தா சம்டைம்ஸ் நீங்க ஆறுதலுக்காக கூட சொல்லியிருக்கலாம், இல்ல இந்த மாதிரி குழந்தை வளரக்கூடாதுங்கிறத உணர்ந்து கூட சொல்லியிருக்கலாம். ஆனா குழந்தைங்க எப்படி புரிஞ்சுக்குவாங்கன்னா அந்த கேரக்டரோட பேட்டர்ன்ஸ் மட்டும்தான் மனசுல பதியும். நாமெல்லாம் நினைப்போம் இப்படி எல்லாம் சொன்னா இவர் ஃபியூச்சர்ல அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க அப்படின்னு. அப்படி கிடையவே கிடையாது. அந்த பேட்டர்ன்ஸ் அவங்க மனசுல பதிஞ்சு அந்த பிஹேவியர் தான் அவங்க பெருசானாலும் வரும். இதெல்லாம் நம்ம சும்மா ஜீன்ஸ் அதனால இப்படினால அப்படிங்கிறோம். ஆனா அவங்க மனசுல பதியறத தான். சோ இந்த மாதிரி ட்ரெயிட், இந்த மாதிரியான பேட்டர்ன் அப்படின்னு அவங்க மனசுல ஆழ் மனசுல பதிய ஆரம்பிக்கும். சோ அதுதான் பின்னால விளைவா மாறும். பின்னாடி அவங்களும் அதே பேட்டர்ன்ல இருப்பாங்க. ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கும் உங்களுக்கு. ஆனா இதெல்லாம் தான் உண்மை. என்னன்னா ஒருத்தங்களுடைய கெட்ட கேரக்டர் பேட்டர்னை குழந்தைங்க முன்னாடி பேசாதீங்க. பெரியவங்களா இருந்தா கிராண்ட் பேரண்ட்ஸை பத்தியும் பேசாதீங்க, கூட இருக்கிற பார்ட்னரை பத்தியும் பேசாதீங்க, இல்ல ஏதாவது ஒரு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ்னா கூட கெட்ட கேரக்டர்ஸை கெட்ட ஹேபிட்ஸை குழந்தைங்க முன்னாடி பேசாதீங்க. ஏன்னா வளரும் குழந்தைங்களோட பிரெயின் வந்து நாம என்னென்ன சொல்றோமோ அதையெல்லாம் அவங்க ஒபே பண்றாங்களோ இல்லையோ ஆள் மனசுல பதிவிடுவாங்க. அப்புறம் இன்னொன்னு, குழந்தைங்க முன்னாடி பேரண்ட்ஸ் சண்டை போடக்கூடாது, குவாரல் பண்ணக்கூடாது, டிஸ்பியூட்ஸை பத்தி எதுவும் பேசவே கூடாது. ஏன்னா சைலண்டா அந்த ரெண்டு கண்களும் ரெண்டு காதுகளும் நம்மளை நோக்கி பாய்ஞ்சுக்கிட்டே இருக்கும். அவங்க எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒன்று படிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், வரைஞ்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அவங்களுடைய முழு 100% பிரெயினும் பேரண்ட்ஸோட டிஸ்பியூட்ல தான் நோக்கிக்கிட்டு இருக்கும். அப்புறம் இன்னொன்னு மிக முக்கியமா, சிங்கிள் பேரண்டா இருந்தா குறிப்பா அந்த இன்னொரு பார்ட்னரை பத்தி தவறுதலா சொல்லாதீங்க. சொல்ல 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 இவங்களும் அதே மாதிரி தான் வளருவாங்க. So first, never complaint about anybody's character or habit in front of your children. Second important திங்னு பார்த்தீங்கன்னா கம்பேரிசன். நீ அவன மாதிரி இரு, அவன மாதிரி படி, இவன மாதிரி படி அப்படின்னு சொல்றது. இல்ல இவன மாதிரி நீ ரன்னிங்ல வாங்கலையே, உங்க குழந்தை ஒரு செகண்ட் பிரைஸோ தேர்ட் பிரைஸோ வாங்கியிருக்கலாம், இல்ல பார்ட்டிசிபேட் கூட பண்ணிருக்கலாம். ஆனா அதெல்லாம் பெருசுப்படுத்தாம அவன்லாம் அவ்வளவுதானே ஓடுறான், உன் அளவுக்கு தானே ஸ்ட்ரென்த், ஏன் நீ ஓட மாட்டேங்கிற, இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணும் அப்படி இப்படின்னு நம்ம அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருது. அந்த குழந்தைக்கு வேணுங்கிறது அப்ரிசியேஷன். ஸோ அப்ரிசியேஷன் கூட கொடுக்கல, ஆனா அதை கண்டுக்காம அவனுடைய எஃபர்ட்ஸை மட்டம் தட்டி பேசுறோம். நமக்கு எல்லாருக்கும் எய்ம் நம்ம குழந்தையும் ஃபர்ஸ்ட் வரணுங்கிறது. நேச்சுரலி எல்லா பேரண்ட்டுக்கும் அவங்க குழந்தை ஃபர்ஸ்ட் வரணுங்கிறது தான். ஆனா அந்த குழந்தையுடைய மனசை நம்ம புரிஞ்சுக்கணும். சும்மா சும்மா கம்பேர் பண்ண கம்பேர் பண்ண கம்பேர் பண்ண குழந்தைங்களுக்கு low self esteem, low self confidence, inferiority complex வளரும். அவங்களால அந்த வெற்றியை நோக்கி பயணிக்காம வெற்றியோ அடையறவங்களை பத்தி காம்ப்ளெக்ஸ் வரும். அவங்கள பார்த்து இரிட்டேட் ஆகுறது. அந்த மாதிரி அந்த பிஹேவியர் வளர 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 என்ன ஆகும், தன்னுடைய பார்ட்னரோ தன்னுடைய ரிலேஷன்ஷிப் கூட முன்னுக்கு வந்தா கூட அதை தடுக்கணும், அவங்கள பிடிக்காம போகும். அவங்கள பேசிக்கலி பிடிக்கும், பட் அவங்க சக்சஸ்ஃபுல்லா இருந்தா அந்த குழந்தைக்கு அது பிடிக்காதனால அவங்கள வெறுக்க ஆரம்பிக்குது. புரியுதுங்களா?
இந்த மாதிரி தன்னுடைய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னால மத்தவங்களுடைய சக்சஸை அந்த குழந்தைகளால என்ஜாய் பண்ண முடியாம போயிடும். பெரியவங்களாகும் பொழுது இது பயங்கர டாக்ஸிக் ட்ரைட் ஆகும். ஒண்ணு, அவங்களால கேரக்டர்லயோ சக்சஸ்ஃபுல்லா ஒர்க்லயோ ப்ரொஃபஷன்லயோ ஷைன் பண்ண முடியாம போகும். ஆனா அதே சமயம் தன்னுடைய பார்ட்னரோ தன்னுடைய வீட்லயோ யாராவது சக்சஸ்ஃபுல்லா இருந்தா அதை ஜீரணிக்க முடியாம அதனால வெறுப்பை கக்கிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நேச்சுரலா நம்ம அந்த டாக்ஸிக் ட்ரைட்டுக்கு விதை போட்டுறோம் சின்ன வயசுல. ஸோ இதை நம்ம பண்ணக்கூடாது. Never compare your child with any other person. Strict disciplining. நீ இதை பண்ணணும், காலையில 5 மணிக்கு எந்திரிக்கணும், குளிச்சுட்டு தான் நீ படிக்க உட்காரணும். 6 மணிக்கு வீக்கெண்டா ரிலாக்ஸ் பண்ணாத, எந்திரி உட்காந்து படி, இல்லாட்டி அதை பண்ணு இதை பண்ணு, டிசிப்ளின்டா இருக்கணும், டக்கிங் பண்ணிட்டு தான் போகணும், நீட்டா போகணும், தலை சீரி இருக்கணும். இந்த மாதிரி டிசிப்ளின்லாம் பண்ணலாம், தப்பு கிடையாது. இதெல்லாம் ஓரளவுக்கு தான் நல்லது. Actually self discipline is always better than enforced discipline. ஒரு மிலிட்ரி ஆட்சி மாதிரி நாமளா வலுக்கட்டாயமா கட்டாயப்படுத்தி அந்த டிசிப்ளினை கொண்டு வரக்கூடாது. குழந்தையா அதை டிசைட் பண்ணி ஃபாலோ பண்ணணும். இல்லாட்டி நீங்க வலுக்கட்டாயமா பண்ற வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு அவங்களுக்குன்னு ஒரு ஃப்ரீடம் கிடைக்கும் பொழுது, காலேஜ் கிடைக்கும் பொழுதோ ஹாஸ்டல் கிடைக்கும் பொழுதோ ரெபெல்லியஸா இருப்பாங்க. நீ என்ன அதெல்லாம் பண்ணல, நான் இனிமேல் பண்ண முடியாது அப்படின்னு அவங்க மனசுல அதுதான் ஃபீல் ஆகும். அவங்களுக்கு துளியளவு ஃப்ரீடம் கிடைச்சா கூட டிசிப்ளினை உடச்சி எறியணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. கான்ஸ்டன்டா அட்வைஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ஆசை அவங்க குழந்தைங்க ரொம்ப நல்லா வளரணும், ரொம்ப நல்லபடியா இருக்கணும், அதுதான். ஆனா அதையே நம்ம திருப்பி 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 சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், ச்சே அப்படின்ட்டு அந்த நல்ல கேரக்டர்ஸ் நல்ல ஹேபிட்ஸ் மேலேயே வெறுப்பு வந்துடும் குழந்தைங்களுக்கு. முடியாது. வலுக்கட்டாயமா அவங்க ஃபோர்ஸ்ஃபுல்லா பண்ணா கூட மனசுல முடியாது, ஆளை விடு அப்படிங்கிற எண்ணம் தான் வளர வளர வரும். இது முக்கியமா அடலசன்ட் டீனேஜ் கிட்ட எல்லாம் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். குழந்தைங்களை வளரும் வயசுல நீங்க அப்ரிஷியேட் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணுங்க. அவங்களும் நம்ம வீட்டுல ஜீவன்கள் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. நல்லா அதிகமா ஃபீஸ் கட்டி நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கிறது, டியூஷனுக்கு அப்பப்ப அனுப்பி வைக்கிறது, அதுக்கப்புறம் நேரத்துக்கு நேரம் சாப்பாடு ஊட்டுறது, இது மட்டும் நம்ம கடமை இல்லை. இது எல்லாம் பாடிக்கு தான் நியூட்ரிஷன், பாடிக்கு தான் ஃபுட்டு. அவங்களுடைய பிரெயினுக்கு கூட ஓகே, நீங்க ஸ்கூல்ல போறீங்க, டியூஷன் போறீங்க, ஹெல்ப் பண்ணும். ஆனா அவங்க மனசுன்னு ஒண்ணு இருக்குல்ல, பாடி பிரெயினை தாண்டி மனசை டேக் கேர் பண்றது தான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நீங்க எந்த பேரண்டிங் ஹேபிட் ஃபாலோ பண்றீங்க, அதனால வந்த மாற்றங்கள் என்ன அப்படின்னு தவறாம சொல்லுங்க கமெண்ட் செக்ஷன்ல. நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷன்ல சுட்டி காமிங்க. அதுக்கான விளக்கங்களும் தெளிவுகளும் நான் அடுத்து வர்ற வீடியோக்கள்ல உங்ககிட்ட சொல்றேன். இந்த மாதிரி parenting tips, ஹேக்ஸ், ட்ரிக்ஸ் நான் உங்ககிட்ட நிறைய ஷேர் பண்றேன். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.